இந்த பாடல் வந்து தேவியும் ஆயமும் சித்ராபதியும் மணிமேகலை, அதுதான் வந்து மாதவி மகளும் அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த பாடல்ல இவங்க எல்லாருமே அரசமாதேவி, தோழியர் கூட்டம், சித்ராபதி, மணிமேகலை இவங்க எல்லாருமே அறவணடிகளை பார்த்த உடனே எழுந்து நின்று அவரை பாதத்தை தொட்டு வணங்குவாங்க. அப்போ வந்து அந்த அறவணடிகள் என்ன பண்றாரு, அறிவு உண்டாகுக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அதை தான் அங்க கொடுத்துருக்குறாங்க. அப்படி அறிவு உண்டாகுக என யாரையெல்லாம் வாழ்த்தினாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. எல்லாரையுமே தான், மேற்கண்ட அனைவரையும் தான் வாழ்த்திருந்திருக்கிறாரு. புல்லாகி பூடாய் இடம்பெற்ற நூல் எது? இந்த பாடல் புல்லாகி பூடாய் என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்கிறாங்க. திருவாசகம். மாணிக்க வாசகர் வந்து பாடியிருப்பாரு. அதாவது பரிணாம வளர்ச்சியை பத்தி பாடியிருப்பாரு. இந்த இடத்துல புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அப்படின்னு அந்த பாடல் வரும். எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு அந்த பாடல் இருக்கும் பாருங்க. இது வந்து திருவாசகத்துல மாணிக்க வாசகர் வந்து பாடின பாடல் தான். அதுதான் மனமுருக பாடுவாரு மாணிக்க வாசகர். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகின்ற பாடலை மாணிக்க வாசகர் மனமுருக பாடியிருப்பாரு திருவாசகத்துல. திருக்குறள்ல அறத்துப்பால் அதிகாரம் கேக்குறாங்க. அறம், பொருள், இன்பம்னு சொல்லி சொல்லுவோம். அறம் வந்து எத்தனை, பொருள் வந்து எத்தனை, இன்பம் எத்தனை? எழுபது பொருள். எவ்வளோ? எழுபது ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அறம் வந்து மூன்று, பாருங்க அப்படியே போடுங்க முப்பத்தி எட்டு. இதுதான் வந்து அறம். இன்பம் இருபத்தைந்துன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? இது வந்து திருக்குறளுக்கு. இதுவே வந்து நாலடியார் வருது அப்படின்னாக்க அறம், பொருள், இன்பம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாக்க அதுல வந்து பதிமூணு அறம் வரும், இருபத்தி நான்கு பொருள் வரும், மூன்று வந்து என்ன வருது நாலடியார்ல இன்பம் வருகிறது, சரிங்களா? முழுவதும் இந்த காப்பியம் முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னா விருத்தப்பாவால் ஆனது எதுன்னு கேட்கிறாங்க. நம்ம விருத்தப்பா அப்படின்னு சொல்லும் போது விருத்தம் எனும் ஒன்பாவில் உயர்கம்பன்னு சொல்லி ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல அப்போ இவர் கம்பரை இயற்றிய நூல் என்ன? கம்பராமாயணம். அப்ப கம்பராமாயணத்துலதான் முழுவதும் விருத்தப்பாவால் ஆன காப்பியம் கம்பராமாயணம் தான் கண்டுபிடிச்சிட்டோம். எத்திராசலோ என்கிற அரங்கசாமி, இதுதான் வந்து அவருடைய இயற்பெயர். ஆனா இவர் சம்பந்தப்பட்ட பேர் எதுன்னு தான் இங்க கேள்வியில கேட்கணும். ஆனா கொஸ்டின்ல அப்படிதான் இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரி, எத்திராசலு என்கிற அரங்கசாமியினுடைய சம்பந்தப்பட்ட பேர் எதுன்னா வாணிதாசன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எத்தி எத்தி சீக்கிரமா நீ வாணி, எங்க வரணும்? அரங்கத்துக்கு வாணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப படிக்கிறோம் இல்லையா, பாவலர் மணின்னு சொல்லி படிப்பீங்க. பாவலர் மாணி, மணி, வாணி, தாசன் எடுத்துக்கலாமா? அதே போல இவருக்கு பாத்தீங்கன்னா இன்னும் சிறப்பு பேர்கள் இருக்குது. என்ன சார்? கவிஞர் ஏறு இருக்கா? அங்க பாருங்க, ஏ ஏறு, இந்த எத்திராசலுக்கு தான் கவிஞர் ஏறுன்னு சொல்லிட்டு பேர் வருது. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா வாணியை நம்ம தமிழ்நாட்டினுடைய என்ன சொல்லுவோம், வேர்ட்ஸ் வர்த் அப்படி சொல்லுவோமா? வேர்ட்ஸ் வர்த் அப்படிங்கிற ஒரு கவிஞர் கூட இவரை வந்து ஒப்பிட்டு சொல்றாங்க, வெளிநாட்டு கவிஞர் கூட. சரி, இவர் தான் இந்த எத்திராசுலு என்கிற அரங்கசாமி. தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் சிறப்பு குறித்து பாடப்பட்ட நூல் எதுன்னு கேக்குறாங்க. இது கேட்கும்போது ஆப்ஷன்ல இருக்கிறத வச்சு பார்க்கும்போது மும்மணி கோவையா, முத்தொள்ளாயிரமா, மூவர் உலாவா, கலிங்கத்து பரணியா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மூவேந்தர்கள் சிறப்பு நம்ம பார்த்துருக்கோம். புறநானூர்லயே மூவேந்தர்களை பத்தி நமக்கு வரலாறு சொல்லுதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இங்க வந்து முத்தொள்ளாயிரம் இருக்கு இல்லையா, மூன்று வேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள்னு நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இவங்களை பத்தி ஒரு தொள்ளாயிரம் பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, முத்தொள்ளாயிரம் பாடல்கள்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முத்தொள்ளாயிரம் எப்படி நமக்கு கிடைச்சது அப்படின்னா ஆசிரியர் பேர் தெரியுமா? தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுன்னு இல்ல, ஆசிரியர் பேர் யாருக்குமே தெரியாது. அந்த தெரியாத வரிசையில தமிழ் விடுத்தூதும் தெரியாதுன்னு சொல்றோம். அதே போல முத்தொள்ளாயிரமும் ஆசிரியர் பேர் தெரியாதுன்னு சொல்றோம். இந்த மாதிரி வரிசையில தான் இந்த முத்தொள்ளாயிரம் எடுத்துக்கோங்க. முத்தொள்ளாயிரத்துல நமக்கு எப்படி கிடைச்சதுன்னா நூத்தி எட்டு பாடல்கள் வந்து புறத்திரட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திரட்டி எடுக்கப்பட்டதுதான் அந்த புறத்திரட்டு நூத்தி எட்டு பாடல்களும். அதே போல இந்த ஆசிரியர்கள் வந்து மேற்கோளாக பயன்படுத்துவாங்க தெரியுமா, அந்த மேற்கோள்களாக ஒரு இருபத்தி ரெண்டு கிடைச்சது. மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி முப்பது பாடல்கள் வந்து நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லி சொல்றாங்க முத்தொள்ளாயிரத்துல. மார்போலையில் எழுதும் எழுத்தாணி என்று எதை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இது எங்க இருக்கு? முதல்ல முத்தொள்ளாயிரம் பாடல் படிச்சிருப்பீங்க பழைய புக்ல. அந்த முத்தொள்ளாயிரத்துலதான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. மறுபூசியாக அந்த இடத்துல எதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா தந்தம் இருக்குல்ல, யானையினுடைய தந்தத்தை எடுத்துக்கணுமா? இப்ப மார்பை வந்து எதிரியினுடைய மார்பை வந்து ஓலையாக எடுத்துக்கணுமா? அப்படி மார்பை வந்து ஓலையாக எடுத்துக்கொண்டு அந்த தந்தத்தை எடுத்து ஊசியா வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணணுமா, இந்த உலகம் எல்லாமே இந்த பாண்டியருக்கு உரியது என்று எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுல இருந்தே தெரியுது இப்ப பாண்டியருடைய பெருமையை பத்தி சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா முத்தொள்ளாயிரம் என்பது மூன்று பேரை பத்தி சொல்லும், சேர சோழ பாண்டியர்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பாண்டியருடைய புகழ் பத்தி பாடும்போது அப்ப அந்த பாடல் வருது. அதுலதான் மார்பு ஓலையில் அந்த எழுதும் எழுத்தாணி எதுன்னு கேட்டா அந்த களிர் யானையினுடைய தந்தத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன்கிறார். சாதியும் இல்ல மதமும் இல்ல சமயத்தையும் நான் தவிர்த்து விட்டேன். இந்த சாத்திர குப்பைகள் இதை எல்லாத்தையும் தணந்தேன் என்று சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லாம, சாதி இல்லாம மதம் இல்லாம சமயமும் இல்லாம ஒரு பொதுவான ஒரு நெறியை கண்டவர் யாரு? அந்த பொது நெறி அதுலதான் வந்து நம்ம அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவாரு தெரியுங்களா? அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளலார் தான். இந்த வள்ளலார் தான் இந்த இடத்துல ஆன்சர் வருது. வள்ளலாரை வந்து பாரதியார் எப்படி தெரியுமா சொல்லுவாரு? புது நெறி கண்ட புலவர்னு சொல்லுவாருங்க. புது நெறி கண்ட புலவர் யாரு அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். அந்த புது நெறி கண்ட புலவர் யாரு? வள்ளலார் தான். அப்படி புது நெறி கண்ட புலவர் என்று வள்ளலார் சொன்னது யாரு? பாரதியார். இப்ப புரியுதா உங்களுக்கு புது நெறிங்கிறது என்ன தெரியுதா? சாதியும் இல்ல, மதமும் இல்ல, சமயமும் இல்ல, அதே போல கடவுளுக்கு உருவமும் இல்ல, அருட்பெரும் ஜோதி வடிவானவர் அப்படின்னு சொல்லி ஒரு புதுவிதமான ஒரு நெறியை கண்டவர் வள்ளலாரு. அரியாசனம் உனக்கே, ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழேன்னு கேக்குறாங்க. அதாவது அரியாசனத்துல நீ தான் உட்காரணும் தமிழ் மொழியே, உனக்கு சரியாக யாருமோ அந்த இடத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரி தமிழ் மொழிய உயர்த்தி சொல்றாங்க. தமிழே என்று தமிழ் மொழியை உயர்த்தி சொல்றாங்க. இதுல தமிழ் விடு தூது, சரிங்களா? அந்த வரிகள் கொடுத்து ஆசிரியர் பெயர் கேட்டாங்கன்னாக்க ஆசிரியர் பெயர் தெரியாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் விடு தூது நூலினுடைய ஆசிரியர் பெயரும் நமக்கு தெரியாது. அதனால ஆசிரியர் பெயர் தெரியாதுன்னே ஆப்ஷன்ல இருந்தா சொல்லலாம். அரியாசனம் உனக்கே, ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே என்று கேட்கும்போது தமிழை உயர்த்தி அந்த இடத்துல தமிழ் விடு தூது சொல்லுது. பாத பீடிகை. இந்த பாத பீடிகைங்கிற வார்த்தைய எங்க படிச்சிருப்பீங்க? மணிமேகலை அப்படிங்கிற நூல்ல படிச்சிருப்பீங்க. சரி, இந்த பாத பீடிகை உள்ள இடம் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. மணிப்பல்லவ தீவு. இதுதான். இது ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க.